நான் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்பட்டி செல்லப்பா பேசுகிறேன். நாட்டாமை ஒருங்கிணைப்பு குழு ஐயா தியாகி ரமேஷ் தேவேந்திரன் மூலியமாக எல்லா ஊர்லேயும் நாங்கள் அந்த இது இறங்கி மீட்டிங் போடுதோம். இப்போ ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து திருச்சி லாலிக்குடி ஊரில் வந்து இருபத்தெட்டு ஊர் சேர்ந்து நாட்டாமை கூட்டம் போடப்பட்டது. அவங்க பண்பாட்டு கழகம்னு சொல்லி சங்கம் வச்சுருக்கிறாங்க. ஐயா தியாகி எங்கள் ராமநாடு மாதிரி பண்பாட்டு கழகம்னு சங்கம் வச்சுருக்காங்க. அந்த இருபத்தெட்டு ஊர் நாட்டாமைகள் வந்து இருபத்தி நாலாம் தேதி அந்த விழா அங்கே வச்சுருந்தாங்க. சாயங்காலம் அருமையாக சிறப்பாக இருந்தது. அத்தனை ஊர் நாட்டாமைகளும் ஒரு மனதாக நம்மளுடைய பட்டியலேருந்து வெளியே போகணுன்னு சொல்லி தான் அதில் அவங்க கோரிக்கை வைக்கப்பட்டது. இதில் கல இதில் கலந்து கொண்டவங்க வந்து ஐயா தேகி குடும்பத்தார் அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நம்ம சமுதாயத்துக்காக அவங்க குடும்பத்தோடு வந்து அந்த விழாவுக்கு வந்திருந்தாங்க ரமேஷ் தலைமையில். அது போக தொழிலதிபர் ஐயா ஐயரம்பட்டி முருகேசண்ணன் அவர் வந்து அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். மாடி வந்து அதில் வந்து அவர் கன்னியாகுமரி கலையரசு அவரும் ஒரு பெரிய ஆசிரியர். அவரும் வந்து அதில் நல்லபடியாக சிறப்பாக நம்மளுடைய வழக்கறிஞர் நம்மளுடைய சோலையராஜ் குடும்பத்தோடு அவங்களும் கலந்துருந்தாங்க. அது போக கன்னியாகுமரி அரசு அரசு அவரும் அதில் கலந்து கொண்டிருந்தாங்க. அது போக தேவேந்திர முன்னேற்ற கழகம் நாஞ்சே ரவி தேவேந்திரன் அவர் அந்த விழாவில் கலந்துருந்தாப்புல. அது போக கொஞ்சம் பேர்கள் எனக்கு கொஞ்சம் மறதியாக இருக்கிறனால தப்பாக நினச்சிக்கவேணாம். அது போக ஏகப்பட்ட சங்கங்கள் அதில் கலந்து அந்த விழா ரொம்ப சிறப்பாக இருக்கப்பட்டது லாலிகுடியில். அந்த உண்மையிலே பண்பாட்டு கழகத்திலேருந்து அவ்வளோ பெரிய ஆள்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கூட்டம் நாங்கள் நாட்டாமை கூட்டம் போட்டிருக்கிறோம். இதில் ஒரு மனதாக பட்டியலேருந்து வெளியே போகணுன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்டது. நம்ம நாற்பத்தஞ்சி ஐம்பது வருஷமாக எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டு இன்னைய வரைக்கும் ஜாதி கொலைகள் சாதி வன்முறை தான் நடக்கிறது. நம்ம பட்டியலேருந்து வெளியே போனால் தான் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எந்த அரசியல்வாதி வந்தாலும் எல்லா ஊருக்குள்ளேயும் யார் நமக்கு பட்டியலேருந்து வெளியே போகிறான்னு சொல்லுதாங்களோ அவங்களுக்கு தான் ஆதரிக்கணும். இல்லைன்னா எந்த ஊருக்குள்ளேயும் அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சிலவங்க ஆவேசமாக பேசப்பட்டது. அதனால் கண்டிப்பாக இதில் வந்து நம்ம ஒற்றுமையோடு இருந்து ஒவ்வொரு ஒன்றியமாக அந்த நம்ம நாட்டாமை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் ஒரு மனதாக இருந்து நம்ம பட்டியலேருந்து வெளியே போகணும்னு சொல்லி யார் குரல் கொடுக்காங்களோ அவங்களுக்கு நம்ம வாக்குன்னு சொல்லி கொண்டு போகணும். நம்ம சட்டப்படி என்ன உண்டோ அதை தான் நம்ம கையில் எடுக்கணும். நம்ம சட்டம் மீறி நம்ம எதுவும் செயல்பட வேண்டாம். நம்ம ஓட்டு போடுறது நம்ம உரிமை. அந்த உரிமையை நம்ம சிறப்பாக நம்மளுடைய சொல்லப்போனால் ஒரு வருஷம் நாங்குநேரியில் எப்படி நடந்தது, அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து தேவேந்திரங்களும் ஒன்று இணைஞ்சி நம்ம பட்டியலேருந்து வெளியே போகணும்னு சொல்லி குரல் கொடுத்தா தான் கண்டிப்பாக அது நடக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கூட்டங்கள் வந்து ஒரு துண்டு பிரியாணியும் ஒரு துண்டு கறியும் போட்டு ஒரு கோட்டரையும் கொடுத்து நம்ம தேவேந்திர மக்களை அடிமையாக ஆக்கியிருக்கிறாங்க. அது வரக்கூடிய தேர்தலில் அதை நம்ம முறியடிக்கணும். எல்லா நாட்டாமைகளும் ஒருங்கிணைஞ்சி சங்கம் கட்டமைச்சு எல்லா ஊர்லேயும் வைங்க. அதில் ரமேஷ் தேவேந்திரன் எல்லா ஊருக்கும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுவார். அதில் வந்து நான் மாநில தலைவராக இருக்கிறேன் செல்லப்பா. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லா ஊர் ஒவ்வொரு ஒன்றியமாக நாங்கள் மீட்டிங் போடுறோம். அதில் திருச்சியில் நடந்த லாலிக்குடி மீட்டிங்கு அதனுடைய வீடியோ அந்த புகைப்படம் வரும், பாருங்கள். பார்த்துட்டு எல்லோரும் ஒற்றுமையோடு செயல்படும். இப்படிக்கு முடிக்கிறேன். வணக்கம்.